இப்பொழுது தலைமை உரை ஆற்ற வந்துள்ள நம்மளுடைய பொன் சிங்காரம் என்று எனப்படும் பொன் சிங் ஐயா அவர்களை பற்றி ஒரு சிறிய குறிப்பு. கோயமுத்தூர் மண்ணில் பிறந்தவர் இவர். ஸ்ரீ ரங்கம்மாள் கல்வி நிலையத்தில் பள்ளி கல்வி முடித்த இவர் பட்டப்படிப்பை வேளாண்மை கல்லூரியில் படித்து பட்டம் பெற்றவர். முதுகலை மேலாளராக பாரத ஸ்டேட் வங்கியில் இவர் பணியாற்றி பணி நிறைவு பெற்றவர். பணி நிறைவுக்கு பின் தமிழ் பணியும் சமூக பணியும் செய்வதில் தம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். அதே சமயத்தில் பல்வேறு நிறுவனங்களில் தமது சேவையை தொடர்ந்தார். இந்திய ஜெர்மன் மேம்பாட்டு திட்டம் உதகை, விநாயகா மிஷன் பல்கலைக்கழகம் சேலம், திட்ட ஆலோசகர் ரிதம் சேவை மையம் நிர்மலா கல்லூரி, எடிட்டர் பணி மாத இதழின் எடிட்டராகவும் இன்னும் பல நிறுவனங்களுக்கு நிதி ஆலோசகராகவும் திட்ட அலுவலராகவும் பணியாற்றியுள்ளார். இவர் பெற்ற பட்டங்கள் ஏராளம். இருப்பினும் வாங்க, நீங்களே பிடிச்சிருவாங்க அம்மா வாங்க. இருப்பினும் சிலவற்றை சுட்டி காட்டியே ஆக வேண்டும். திருவிக விருது, குறிஞ்சி இலக்கிய மன்ற விருது, சிறந்த நாவலுக்காக பாரத ஸ்டேட் வங்கி விருது, சமூக சேவை மற்றும் இலக்கியத்திற்காக வாழ்நாள் சாதனையால் விருது என ஏராளமான விருதுகளை பெற்றுள்ளார். இவர் இயற்றிய உண்மை உறங்கும் நேரம் என்னும் புதுக்கவிதை தொகுப்பில் சமூக அவலங்களுக்கு எதிராக சாட்டையை சுழற்றி உள்ளார். அதே சமயம் சிந்திக்கவும் வைக்கிறார். இவ்வாறு பல்வேறு துறைகளில் ஆளுமை பெற்ற கவிஞர் பொன் சிங் அவர்களை தலைமை உரையாற்ற அழைக்கின்றோம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த விழாவின் கதாநாயகன் நடமாடும் தொல்காப்பிய பல்கலைக்கழகம் பன்முக சிந்தனையாளர் பாவலர் திரு காளியப்பன் அவர்களே, இங்கே வரவேற்புரையாற்றிய அருமை சகோதரி முனைவர் பாலசரஸ்வதி அம்மா அவர்களே, இங்கே இந்த நிகழ்விற்கு வந்திருக்கின்ற அத்துணை தமிழ் நெஞ்சங்களே, தமிழ் அறிஞர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதல் காலை வணக்கம். இந்த தொண்ணூற்றி நாலு மாதங்களாக நம்முடைய அருமை நண்பர் புலவர் காளியப்பன் அவர்கள் தொல்காப்பிய பேரவையை நிறுவி அதில் மாதா மாதம் பல இன்னல்களுக்கிடையே நிகழ்ச்சியை நடத்தி கொண்டு வருகிறார். இந்த மாதம் அவருக்கு பிறந்த நாள். எழுபத்தொரு வயதை முடித்து எழுபத்தி இரண்டாவது அகவையை அவர் தொடுகிறார். அதற்கு அவரை பாராட்டும் முகமாக தொல்காப்பிய செம்மல்
சாமியினுடைய பதிவு இங்க வந்து கொஞ்சம் பதிவு பண்ணி பேச வச்சுட்டு போயிடுவாங்க.
நடமாடும் பல்கலைக்கழகம் திரு காளியப்பன் ஐயா அவர்களுக்கு உங்கள் சார்பாக
சாமி சொன்னார், சாமி கேட்பாங்க. நீங்க ஃபோன் பண்ணா கேட்பாங்க, ஃபோன்லேயே கூப்பிட்டு வந்துட்டாங்க.
உங்கள் சார்பாக இந்த பொன்னாடையை அவருக்கு போர்த்தி நான் மகிழ்வு அடைகின்றேன்.
சாமி இங்கேயே வர்றாரு.
ஆ சரி.
நீங்க கொடுக்கணுங்க, நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஆ. உலகிலே ஏன் புரட்சி ஏற்படுகிறது? மனிதன் சுதந்திரமாக பிறக்கின்றான். பிறந்தது முதல் இறக்கும் வரை அவன் சுதந்திர மனிதனாகவே வாழ விரும்புகின்றான். ஆனால் அவனுக்கு சுயமரியாதைக்கு பங்கம் ஏற்படும் போது, பாதிப்பு ஏற்படும் போது, அவனது உரிமைகள் நசுக்கப்படும் போது, அவனுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக்கப்படும் பொழுது, அடக்குமுறைகளுக்கு அடக்குமுறைகள் அவனை பல்வேறு இன்னல்களுக்கு எடுத்துச் செல்லும் போது அவன் அதை எதிர்த்து போராட நினைக்கின்றான். அந்த சிறு போராட்டம்தான் பல குழுக்களாக சேர்ந்து பெரும் குழுக்களை ஒன்றிணைத்து, பெருவாரியான மக்களை ஒன்றிணைத்து அது புரட்சியாக வெடிக்கின்றது. அப்படி புரட்சி இந்த உலகத்திலே பல ஆயிரம் புரட்சிகள் நடந்திருக்கின்றன. அதிலே முக்கியமான புரட்சி பிரெஞ்சு புரட்சி. பிரெஞ்சு புரட்சி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு வரை நடந்த புரட்சி. அந்த புரட்சிக்கு காரணம் என்னவென்றால், மன்னரை எதிர்த்து, முடியாட்சியை எதிர்த்து, பிரபுக்களின் கொடுமைகளை எதிர்த்து அங்கே ஒரு புரட்சி ஏற்படுகிறது. இந்த மன்னரின் கொடுங்கோல் ஆட்சிக்கும் நிலப்பிரபுக்களின் கொடுமைகளுக்கும் ஏன் இப்படி செய்தீர்கள் என்று கேள்வி கேட்காமல் மதகுருக்கள் மௌனமாய் இருக்கிறார்கள். அந்த சமயத்தில் தான் ஒரு சிலர் ஒன்று கூடி இந்த கொடுமைகளை எதிர்த்து நாம் போராட வேண்டும் என்று ஒரு சிறு தீ, ஒரு பொறி கிளம்புகிறது. அந்த பொறி காட்டுத்தீயாக பரவி புரட்சி புரட்சியாக வெடிக்கிறது. இந்த புரட்சி புரட்சியின் முக்கிய கதாநாயகர்கள் மூன்று பேர்: ரூசோ, வால்டேர், மாண்டஸ்கியோ, மூன்று பேர். இதில் முக்கியமானவர் ரூசோ. ரூசோ அவர்கள் ஒரு சிந்தனையாளர், கவிஞர், எழுத்தாளர். அவர் சமூக ஒப்பந்தம் என்ற ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார். சுற்றறிக்கையாக அனுப்பி மக்களை ஒரு தூண்டி இருக்கிறார். எப்படி நம்முடைய தமிழ் உணர்வை தூண்ட பாரதிதாசன் அவர்கள் அவருடைய கவிதை வரிகள் எப்படி மக்களுடைய உணர்ச்சி ஊட்டியதோ, அதே போல இவரது சமூக ஒப்பந்தம் என்ற அந்த நூல் மக்களிடையே பெரும் புரட்சியை ஏற்படுத்தி அவரை சிந்திக்க வைத்தது. அதில் அவர் என்ன சொல்கிறார் என்றால், மக்களுக்கு தான் அதிகாரம், மன்னருக்கு அதிகாரம் இல்லை, அதிகாரிகளுக்கு அதிகாரம் இல்லை. மக்களுடைய நலன்களை முன்னெடுத்து சென்று அவர்களை வழிகாட்டத்தான் தலைவர்களோ மன்னர்களோ அதிகாரிகளோ இருக்கிறார்கள் என்று அவர் சொல்கிறார். புரட்சி நாடெங்கும் பரவுகிறது. இதிலே பாரிஸில் உள்ள சிலை சிறைகள் உடைக்கப்பட்டு ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டு அங்கே மன்னரை அந்த நாட்டு ராணியை பிடித்து தூக்கிலே போடுகிறார்கள். புரட்சி நடக்கும் பொழுது எதிர்த்து கேள்வி கேட்ட எண்ணற்ற வீரர்களை கொன்று குவிக்கிறார்கள். அப்பொழுது வாளால் வெட்டி கொள்வதற்கு நேரமாகும் என்று சொல்லிக்கொண்டு கில்லட்டின் என்ற ஒரு மெஷினை வைத்து ஒரு நாள் ஒன்றுக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் தலைகளை கொய்து எறிகிறார்கள். இதையெல்லாம் கண்டு பொறுக்காத அந்த மக்கள் நாடே ஒன்று சேர்ந்து அந்த புரட்சியை கையில் எடுத்து அதை வெற்றி அடைகிறார்கள்.
மன்னர்கள், முடியாட்சி இவையெல்லாம் தூக்கி எறியப்படுகிறது. அங்கே குடியரசு ஆட்சி ஏற்படுகிறது. அரசியல் சமூக சீர்திருத்தங்கள் ஏற்படுகிறது. மக்கள் வாழ்க்கையில் நிம்மதி ஏற்படுகிறது. பதினாலாம் லூயி, அவருடைய மனைவி ராணி ஆண்டவேட் இவர்கள் இருவரும் தூக்கிலே போடப்படுகிறார்கள். அந்த புரட்சி உலகெங்கும் பரவலாக பேசப்பட்டு இன்று வரை அது ஒரு முன்மாதிரியாக இருக்கிறது. அதற்கடுத்து புரட்சியை நாம் சொல்ல வேண்டுமென்றால் ரஷ்ய புரட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக ஜார் மன்னர் நிக்கோலஸின் ஏக கொடுங்கோலுக்கு எதிராக மக்களை ஒன்று திரட்டி அங்கே போராட்டம் நடைபெறுகிறது. புரட்சி வெடிக்கிறது. இந்த புரட்சியில் ஒரு முக்கிய ஒரு அம்சம் என்னவென்றால் பாட்டாளி மக்கள் அனைவரும் ஒன்று கூடி எதேச்சதிகாரத்தை எதிர்த்து போராடுகிறார்கள். புரட்சி வெடிக்கிறது. இந்த புரட்சியின் முடிவாக ஜார் மன்னர் வீழ்த்தப்படுகிறார். அங்கே சர்வாதிகாரத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டு சோவியத் யூனியன் என்ற ஒரு அமைப்பு அங்கே உருவாகிறது. கம்யூனிஸ்ட் சித்தாந்தங்களுடன் அந்த அமைப்பு அங்கே உருவாகி நாட்டு மக்களுக்கு நன்மை செய்து ஒரு நிம்மதியை ஏற்படுகிறது ஏற்படுத்துகிறது. சமதர்ம சமுதாய அமைப்பு அங்கே உருவாகிறது. அனைவரும் சமம், ஆண் பெண் சமம் என்று அங்கே உச்ச குரலில் அங்கே ஒலிக்கப்படுகிறது. பெண்கள் வீட்டில் வேலை செய்ய அவர்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி சமுதாய சமையல் கூடங்கள் அமைக்கிறார்கள். அந்த சமுதாய சமையல் கூடங்களில் இருந்து உணவு வீடு வீட்டுக்கு வந்து விடுகிறது. சமுதாய சலவை நிலையங்கள் அமைக்கிறார்கள். குழந்தைகள் பாதுகாப்பு அமைப்பு ஏற்படுத்தி பணிக்கு செல்லும் பெண்களின் குழந்தைகளை பாதுகாக்க குழந்தை காப்பு முதல் முதலில் ரஷ்யாவில் தான் ஏற்படுத்தப்படுகிறது. அதற்கடுத்து நாம் சொல்ல முக்கியமாக சொல்ல வேண்டும் என்றால் அமெரிக்காவில் நடந்த புரட்சி. இந்த அமெரிக்காவில் நடந்த புரட்சி வந்து கருப்பின மக்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட கொடுமைகளுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி, அவர்களுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும், அவர்களுக்கு வாழ்வுரிமை கிடைக்க வேண்டும் என்று சொல்லி மார்ட்டின் லூதர் கிங் அவர்களுடைய தலைமையிலே அங்கே ஒரு போராட்டம் நடைபெறுகிறது. கருப்பின மக்களுக்கு வெற்றி கிடைக்கிறது. கருப்பின மக்களுக்கு என்ன கொடுமைகள் செய்தாலும் அது சட்டப்படி குற்றம், கருப்பினன் என்று சொல்வதே குற்றம் என்று சொல்லி அங்கே சட்டம் இயற்றப்படுகிறது. அதற்கடுத்து பார்த்து பார்த்தோம் என்றால் தொழில் புரட்சி. இங்கிலாந்திலே தொழில் புரட்சி ஏற்படுகிறது. இருபது பதினெட்டாம் நூற்றாண்டிலே தொழில் புரட்சி ஏற்படும் பொழுது அங்கே நிறைய தொழிற்சாலைகள் ஏற்படுகிறது. புதிய புதிய மிஷினரிகள், இயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு ஆலைகளுக்கு தேவையான இயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு ஒரு பெரும் புரட்சி ஏற்பட்டு அந்த தொழில் புரட்சியிலே நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது. புதிய புதிய இயந்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு தொழில்கள் சுலபமாக்கப்படுகிறது. அதற்கடுத்து பார்த்தால் நம்முடைய அடுத்த ஒரு பெரிய ஒரு புரட்சியை பற்றி சொல்ல வேண்டும், நம்முடைய இந்திய நாட்டின் சுதந்திர போராட்டம் அது புரட்சியாக வடிவமைக்கப்பட்டது மகாத்மா காந்தி அவர்களால். சுதந்திரம் கிடைத்த பிறகு நாட்டிலே பசி, பஞ்சம், பட்டினி, உணவு பற்றாக்குறை, இதை எதிர்த்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய தலைமையிலே ஆலோசனை செய்து விஞ்ஞான விவசாய விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் அவர் தலைமையிலே குழு அமைக்கப்பட்டு ஒரு பசுமை புரட்சி ஒன்று இந்தியாவிலே ஏற்படுத்த ஏற்படுத்தப்பட்டது. இந்த பசுமை புரட்சி வந்த பிறகு புதிய புதிய பயிர் வகைகள் கண்டுபிடிக்கப்பட்டு உணவு உற்பத்தி
வந்தாருங்க. காருக்கு ஒரு சில
நம்முடைய தேவைக்கு அதிகமாக உற்பத்தி செய்து நாட்டில் பசி ப பட்டினி பஞ்சத்தை போக்கி நமக்கு இந்த பசுமை புரட்சி உணவு பஞ்சத்தை நீக்கியது.
சிரம பரிகாரங்கள் இருக்குங்க.
அதற்கு அடுத்த ஒரு புரட்சி சொல்ல வேண்டும் என்றால் விஞ்ஞான புரட்சி. பதினெட்டாம் நூற்றாண்டிலே தொழில்நுட்பங்கள் பல கண்டுபிடிக்கப்பட்டு வானியல், இயற்பியல் துறைகள் வளர்ச்சி அடைந்தது. இந்த விஞ்ஞான புரட்சியிலே பல்வேறு வாழ்க்கை மாற்றங்கள் ஏற்பட்டு ஊர்திகள், நம்ம கருவிகள், பணிகளை சுலபமாக செய்வதற்கு தேவையான அனைத்து உபகரணங்களையும் இந்த விஞ்ஞான புரட்சி நமக்கு தந்தது. அதற்கடுத்து பார்த்தோம் என்றால் வெண்மை புரட்சி. உணவு ப கிடைத்து விட்டது, ஆனால் சத்துணவு, ஊட்டச்சத்து நமக்கு கிடைக்கவில்லை. இதற்காக ஒரு வெண்மை புரட்சி ஏற்பட்டது. இந்த வெண்மை புரட்சியிலே பால் வளத்தை பெருக்கவும், கால்நடைகளை அதிகமாக உற்பத்தி செய்யவும், கால்நடைகளுக்கு கொடுக்கும் அந்த பொருள்களை உப பொருள்களை தயார் செய்து பால் கிடைத்தால் அதில் வெண்ணெய், தயிர், சீஸ் போன்ற வகைகள் தயார் செய்வதற்காகவும் வெண்மை புரட்சி நமக்கு பலனை தந்தது. அதற்கடுத்து பார்த்தால் கருப்பு புரட்சி என்ற ஒரு புரட்சி நம்ம நாட்டிலே. பெட்ரோல், டீசல், கேஸ், நிலக்கரி இவைகளெல்லாம் தேவைகளை அதிகரித்து வந்ததால் இந்த கருப்பு புரட்சியின் மூலம் நிறைய சுரங்கங்கள் வெட்டப்பட்டு நிறைய ஆழ்துளை கிணறுகள் போடப்பட்டு நம்முடைய நிலக்கரி தேவைகள், டீசல், பெட்ரோல் தேவைகளை இந்த புரட்சியின் மூலம் நமக்கு வழிவகை செய்து நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்தது. அதற்கடுத்தது பார்த்தால் தங்க புரட்சி என்ற புரட்சி நம்ம நாட்டில் தோன்றியது. தங்க புரட்சி இது எதற்கு என்றால் தேன் உற்பத்தி செய்து தேன் உற்பத்தி செய்வது மற்றும் தோட்டக்கலை பயிர்கள் எல்லாம் அதிகமாக வளர்த்து காய்கறிகள், பழங்கள், தேன் உற்பத்தி செய்து அவைகளுக்கு மக்களுக்கு தாராளமாக கிடைக்கின்ற வகையிலே கொடுக்கப்பட்டு அதற்கு தங்க புரட்சி என்று பெயர் வைத்தார். தேன் தங்க நிறத்தில் இருப்பதால் இதற்கு தங்க புரட்சி என்று பெயர் வைத்தார். அதற்கு அடுத்த புரட்சி பிங்க் புரட்சி. பிங்க், இந்த பிங்க் புரட்சியில் என்னன்னா வெங்காயங்கள் பற்றாக்குறையாகிவிட்டது. வைட்டமின் இ மக்களுக்கு சரியாக கிடைக்கவில்லை. அதனால் இந்த பிங்க் புரட்சியிலே வெங்காயம் அதிகமாக பயிர் செய்ய தேவையான விதைகள், உரங்கள், விவசாய தொழில்நுட்பங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டு விவசாயிகளுக்கு அதிகமாக வெங்காய விளைச்சலுக்கு ஊக்குவித்தார்கள். அதன் கூடவே இறால் மீன் பண்ணைகளையும் ஏற்படுத்தினார்கள். இந்த பிங்க் புரட்சி காலத்தில் இறால் மீன்களிலும் வைட்டமின் இ அதிகமாக இருக்கிறது, புரதச்சத்து இருக்கிறது, அதை மக்களுக்கு பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி அதை அந்த புரட்சி பிங்க் புரட்சியிலே நமக்கு தேவையான வைட்டமின் இ கிடைக்கக்கூடிய வெங்காயம், இறால் மீன்கள் உற்பத்தி செய்தார்கள். அதற்கு அடுத்த புரட்சி மஞ்சள் புரட்சி. இந்த மஞ்சள் புரட்சியிலே எண்ணெய் வித்துக்கள், நிலக்கடலை, எள், சூரியகாந்தி போன்ற பயிர்களை வளர்ப்பதற்கு ஊக்கம் தருவதற்கு பல திட்டங்களை தீட்டி எண்ணெய் உற்பத்தி செய்து எண்ணெய் பற்றாக்குறையை தீர்ப்பதற்காக, சமையல் எண்ணெய் பற்றாக்குறை தீர்ப்பதற்காக இந்த புரட்சி ஏற்பட்டது. மஞ்சள் புரட்சி என்று அதற்கு அழைக்கிறார்கள். அதற்கு அடுத்து அரக்கு புரட்சி. அரக்கு புரட்சி என்றால் தோல் பொருள்கள், ஆடு மாடு போன்ற மிருகங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய தோலை பயன்படுத்தி நல்ல கைப்பைகள், கலைப்பொருட்கள், இவைகளாம் காலணிகள், ஆடைகள் தயாரிப்பதற்காக ஒரு பெரிய திட்டத்தை தீட்டி அதற்கு அரக்கு புரட்சி என்று வைத்தார்கள். அது நமது நாட்டிலே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. அதற்கடுத்து நம்முடைய பதினெட்டாம் நூற்றாண்டு முடிவு பத்தொன்பதாம் தொடக்கத்திலே சுதை சுயமரியாதை புரட்சி, தந்தை பெரியார் அவருடைய தலைமையிலே சுயமரியாதை புரட்சி தமிழ்நாட்டிலே நமக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம். தனி மனிதனுடைய உரிமைகள், தனி மனிதனுடைய வாழ்வு சிறக்க வேண்டும், நம்முடைய வாழ்விலே அடக்குமுறைகளோ ஏகாதிபத்தியத்தின் உணர்வுகளையோ மேலோங்கக்கூடாது. மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், மனிதன் தான் முக்கியம், இறைவன் அடுத்தது என்ற கோட்பாட்டை நமக்கு தந்தை பெரியார் கொடுத்த சுயமரியாதை புரட்சியை இங்கே கொண்டு வந்தார். அதற்கடுத்துதான் தமிழ் புரட்சி. தமிழ் புரட்சி என்று சொன்னால் நம்முடைய இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை தான் அந்த புரட்சியாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்திய எதிர்ப்பு போராட்ட காலத்திலே பல வீரர்கள் தமிழுக்காக தமிழ் மண்ணிலே தங்களுடைய உயிரை நீத்து உயிர் தியாகம் செய்து இந்த மொழியை காப்பாற்றியிருக்கிறார்கள். உலகத்திலே வேறு எந்த நாட்டிலுமே இந்த மாதிரி மொழியை காப்பாற்ற ஒரு புரட்சி ஏற்படவில்லை. தமிழ்நாட்டில் மட்டும்தான் தமிழை காக்க, தமிழ் மொழியை காக்க, தாய்மொழியை காக்க ஒரு புரட்சி ஏற்பட்டது என்று சொன்னால் அது உலக சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிறது, மொழி புரட்சி என்று. உலகிலே மொத்தம் எட்டு செம்மொழிகள் இருக்கின்றது. அதிலே தமிழ், சீனம், கிரேக்கம், லத்தீன், எபிரேயம், அரபு, பாரசீகம், சமஸ்கிருதம் என்று எட்டு செம்மொழிகள் இருக்கிறது. இந்த எட்டு செம்மொழிகளிலும் தலை சிறந்த செம்மொழி தமிழ்தான் என்று உலகிலே உள்ள அத்துணை வரலாற்று ஆசிரியர்களும் மொழி அறிஞர்களும் கூறுகிறார்கள். காரணம் என்னவென்றால் சுமார் ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இது தோன்றியது என்று கூறுகிறார்கள். கல் தோன்றி மண் தோன்றி காலத்தே முன் தோன்றி மூத்த மொழி தமிழ் மொழி என்று கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த மூத்த தமிழ் மொழிக்கு தொல்காப்பியர் உரை எழுதியிருக்கிறார். தொல்காப்பியர் இலக்கணத்தை எழுதியிருக்கிறார். ஒரு மொழி நன்றாக வளர்ந்து செழித்து வளர்ந்த ஒரு மொழிக்குத்தான் இலக்கணம் எழுத முடியும். இலக்கியங்கள், கவிதைகள், கட்டுரைகள் போன்ற செழுமையான ஒரு மொழி தமிழ் மொழி என்பதற்கு சான்று ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தொல்காப்பியர் அதற்கு இந்த நூலை, தொல்காப்பியர் நூலை எழுதி அதற்கு இலக்கண நூலை எழுதியதுதான். அந்த வகையிலே செம்மொழி நமக்கு செம்மொழி அங்கீ அங்கீகாரத்தை பெற்று தந்தவர் டாக்டர் கலைஞர் என்று சொன்னால் அது மிகையாது. நாம் அவருக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். மாங்குயில் கூவிடும் பூஞ்சோலை எமை மாட்ட நினைத்திடும் சிறைச்சாலை என்று பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் எழுச்சி உரையாற்றி அவர் கவிதைகள் மூலம் தமிழ் உணர்வை நம்ம உதிரத்திலே ஊட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்தது. அது போராட்டம் அல்ல, மொழி புரட்சி. இந்த மொழி புரட்சிக்கு வித்திட்ட அத்துணை தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் ஆர்வலருக்கும் அந்த மொழி புரட்சியிலே தங்கள் உயிரை மாய்த்து கொண்ட தமிழ் வீரர்களுக்கு அத்தனை பேருக்கும் நாம் தலைவணங்கி அவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும், அவருடைய தியாகத்தை போற்ற வேண்டும் என்று கூறி இந்த அளவிலே இன்று எனக்கு இங்கு கொடுக்கப்பட்ட புரட்சி என்ற தலைப்பிலே உங்களிடம் என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு நான் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.